பல்லாவரத்தில் போக்குவரத்து காவல்துறை மற்றும் தமிழ்நாடு காவல் போக்குவரத்து காப்பாளர் அமைப்பு சார்பாக முன்னூறு பள்ளி மாணவர்கள் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வில் பேரணியாக சென்றனர். பல்லாவரத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக முதன்மை போக்குவரத்து காப்பாளர் பூ கருப்பையா தலைமையில் பல்லாவரம் மறைமலை அடிகள் அரசு மேல்நிலைப்பள்ளி, புனித தெரசா பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, தூய செபாஸ்டின் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த முன்னூறு மாணவ மாணவிகள் பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையில் விழிப்புணர்வு பிரச்சார பேரணியை துவங்கி பம்மல் மெயின் ரோடு வழியாக சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளுடன் ஊர்வலமாக சென்று பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த விழிப்புணர்வு பேரணியில் தாம்பரம் போக்குவரத்து உதவி ஆணையாளர் அறிவழகன், பல்லாவரம் போக்குவரத்து ஆய்வாளர் மணவாளன், தாம்பரம் ஆய்வாளர் சீனிவாசன், துணை முதன்மை காப்பாளர் தாண்டவமூர்த்தி, போக்குவரத்து பணி திட்டமிடல் காப்பாளர் பத்மநாபன், போக்குவரத்து காப்பாளர் ராஜா, கமலக்கண்ணன், முரளி, விஜய் மற்றும் பல்வேறு காவல்துறையினர் பங்கேற்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.